Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம வேற்றுமை தொடர் மற்றும் வேற்றுமை தொகை இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஸ்கூல் புக்கில் இதை இந்த டெஃபினிஷன் மட்டும்தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. வேற்றுமை தொடர்னா என்ன, வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினிஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கலாம் பாருங்கள். வேற்றுமை தொடர் அப்படின்னா வேற்றுமை உருபுகள் நேரடியாக இடம்பெறும். அதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். மதுரைக்கு சென்றார். அதில் கூ அப்படிங்கிறது தான் வேற்றுமை உருபு. நமக்கு தெரியும், முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கு உருபே கிடையாது. இரண்டாம் வேற்றுமை ஐ அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாம் வேற்றுமை ஆள், நான்காம் வேற்றுமை கூ. அப்போது அந்த கூ அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபு நேரடியாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தில், ஒரு சென்டென்ஸில் வேற்றுமை உருபுகள் நேரடியாக மறையாமல் இடம்பெற்றுச்சு அப்படின்னா அது வேற்றுமை தொடர். அடுத்தது பாருங்கள், வேற்றுமை தொகை, செகண்ட் ஒன். வேற்றுமை உருபுகள் மறைந்து இருந்து பொருள் தரும். இதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள், மதுரை சென்றார். அப்போது இதில் அந்த கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் இது வந்து வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில் உருபு மறைஞ்சு வரும், வேற்றுமை தொடரில் உருபு நேரடியாக மறையாமல் இடம்பெறும். இதுதான் வேற்றுமை தொடருக்கும் வேற்றுமை தொகைக்குமான வித்தியாசம். ஸோ இது வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இது போல் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you friends.